Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஏப்ரல் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும், மூன்றாம் சுற்று கோடை மழை எத்தனை நாட்களுக்கு நீடிக்கும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக இன்று காலை ஏப்ரல் ஐந்தாம் தேதி காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச மழை அளவுகளை பார்த்து விடுவோம். கன்னியாகுமரி மாவட்டம் கோழிப்போர் விலையில் பத்தொன்பது சென்டிமீட்டர் மழையும், ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம், திருப்பூர் மாவட்டம் திருப்பூரில் தலா பதினைந்து சென்டிமீட்டர் மழையும், திருப்பூர் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம், குமரி மாவட்டம் பேச்சிப்பாறை, அடையாமடை போன்ற பகுதிகளில் தலா பதிமூன்று சென்டிமீட்டர் மழையும், திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளியில் பனிரெண்டு சென்டிமீட்டர் மழையும் மிக கனமழை மிக கனமழையாக பதிவாகியிருக்கு. தமிழகத்தின் மேற்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்ல அநேக இடங்கள்ல இடியுடன் கூடிய கனமழையும், மேற்கு மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாகியிருக்கு. இந்த சூழல்ல தற்போது வானிலை அமைப்பு பொறுத்த வரைக்கும் தெற்கந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் புதிய காற்று சுழற்சி உருவாகியிருக்கு. இந்த காற்று சுழற்சி மிக மெதுவாக மேற்கு நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த சூழல்ல வளிமண்டலத்துல நிலவக்கூடிய ஈரப்பதம் மிகுந்த கிழக்கு திசை காற்றின் ஊடுருவல் மற்றும் காற்றின் போக்கில் நிலவும் வேக மாறுபாடு காரணமாக இன்றும் நாளையும், அதாவது ஏப்ரல் ஐந்து மற்றும் ஆறு ஆகிய தேதிகள்ல தமிழகத்தில் கோடை மழையின் மூன்றாம் சுற்று தீவிரமடைந்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களில் மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழையும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையும் எதிர்பார்க்கப்படுது. எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை வாய்ப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி மூன்று மாவட்டங்கள்ல தமிழகத்தில் இன்றும் நாளையும் மழை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, விருதுநகர், தென்காசி, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல், கரூர், திருச்சி, பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட இருபத்தி மூன்று மாவட்டங்கள்ல இன்றும் நாளையும் இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மழைப்பொழிவு மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல பதிவாகக்கூடும். மாவட்டம் முழுவதும் பரவலாக பெய்யாது, பெய்யும் இடத்துல இடி மின்னலுடன் வலுவாக பெய்யும். இந்த கோடை மழை என்பதன் காரணமாக இடி மின்னலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதன் காரணமாக விவசாயிகளும் கால்நடை வளர்ப்பவர்களும் இடி மின்னலின் போது சற்றே பாதுகாப்புடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக மரங்களுக்கு அடியில் நிற்க வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த கோடை காலத்தின் மூன்றாம் சுற்று மழை ஏப்ரல் ஏழாம் தேதி காலை முதல் படிப்படியாக குறைய தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நண்பகல் நேரத்துல, குறிப்பா முற்பகல் பதினோரு மணி முதல் நண்பகல் இரண்டு மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல இடியுடன் கூடிய மழை ஓரிரு இடங்கள்ல பதிவாகக்கூடும். இன்றும் நாளையும் மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல பரவலாக அநேக இடங்கள்ல கனமழை, ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாகக்கூடும். மழைப்பொழிவு மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரத்துல இருக்கக்கூடும் இடி மின்னலுடன். நன்றி.